அப்படிதான் குதிக்கணுமா? ஆ, அப்படியே குதிக்கணும். வெளி வா, வெளி வா, வெளி வா, வெளி வா, வெளி வா. வரமாட்டியா? வெளி வா, நீ வெளி வா, நீ ஐ வெளி வா. அம்மா கை வைக்கக்கூடாதா? ஆ, என்ன சுச்சிமா அது? ஆன் பண்ணுறதா? அந்த பக்கம் தர, அந்த பக்கம் திறந்து வா, அந்த பக்கம் திறந்து வா, அந்த பக்கம் திறந்து வா. அந்த மாரி ஏறி குதிச்சு உக்காரக்கூடாது ஐஸ்மா, வயிறு வலிக்கும். வயிறு வலிக்காதா? வயிறு வலிக்கும். வலிக்காதா? ஏன் வலிக்காது? வயிறு வலிக்கும். ஏய், வயிறு வலிக்கும். ஏய் ஏய், காமி காமி, நீ வெளியே வர வேணாம், போ. க்ளோஸ் பண்ணிட்டேன். திறக்க முடியலையா? ஏய், திறந்துட்டா. ம், ஆ, ஓப்பன் பண்ணிட்டா. வா வா ஐஸ், வா, இப்படி வா ஐஸ், வெளி வா, வெளி வா, வெளி வா, வெளி வா, போதும். ஏந்து உக்காந்து சாத்துற? வா, அப்படி வா, வெளி வா. சரி, இந்த காரில் என்ன இவ்வளோ மண்ணு? அப்புறம் அப்புறம் மண்ணு பாரு, மண்ணு பாரு. நான் தொடக்கூடாதா? ஆ.